ஓம் சாந்தி. நாம் பிரம்மா பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த சிறப்பு அம்சங்களை எல்லாத்தையுமே பிராமண குழந்தைகள் நாம் எல்லோருமே மன உறுதியோடு அபியாசம் செஞ்சுட்டு வந்தால் சீக்கிரமே பாப்தாதாவின் சமீபத்தின் சிரேஷ்ட அனுபவத்தை பெற முடியும். பிரம்ம பாபா நிச்சய புத்தியோடு கவலையற்ற ராஜாவாக எப்படி இருந்தாங்க, சதா ஏகாந்த விருப்பமுடையவராக இருந்தாங்க. அதன் கூடவே எல்லார்கிட்டையுமே இனிமையாக பழகுனாங்க. இதை பற்றி நம்ம பார்த்தோம். இன்று ஆத்மீக திருஷ்டி மற்றும் விருத்திக்கான பயிற்சி. இந்த சிறப்பு அம்சத்தினால பிரம்ம பாபா ஆரம்பத்தில் இருந்து ஆத்ம அபிமானி திருஷ்டி மற்றும் நடத்தையில ஆழ்ந்த விருப்பம் கொண்டிருந்தாங்க. பாபா இந்த அழகான தபஸ்யாவினை எழுதுவதன் மூலமாக ஆரம்பிச்சாங்க. திருஷ்டியை அளித்தாங்க. இந்த பயிற்சியின் மூலமா சிறியவங்க, பெரியவங்க, பணக்காரங்க, ஏழை மற்றும் ஜாதி, நிறம் போன்ற அனைத்து வித்தியாசங்களும் அழிஞ்சது. ஆகையினால ஒவ்வொருவரும் பிரம்ம பாபாவை தம்முடையவர் அப்படின்னு உணர்ந்தாங்க. ஆகையினால ஒவ்வொருவரும் பிரம்ம பாபாவினுடைய குழந்தைகளாக ஆகி ஆத்ம திருஷ்டி மற்றும் நடத்தையின் மூலமா லௌகிக மற்றும் ஸ்தூல உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் சமம் என்னும் மனநிலையை கொண்டு வர முடியும். திருஷ்டியில உலகம் உருவாக்கப்படுது அப்படிங்கிறது சான்றோர் வாக்கு. நம்முடைய முதல் பாடமே அனைவரையும் சகோதர பாவனையோடு பார்க்கணும் அப்படிங்கிறது தான். உங்களுடைய பார்வையை மாற்றுவதன் மூலமா அனைத்தையும் தானாக மாற்ற முடியும். எப்போ ஆத்மா அப்படின்னு பார்க்குறீங்களோ அப்போ இந்த உலகம் பழையதாக ஆயிடுச்சு. உங்களுடைய பார்வையை மாற்றுவதன் மூலம் இந்த உலகம் மற்றும் சூழ்நிலையே மாறிடுது. உங்களுடைய குணங்கள் மற்றும் செயலும் கூட மாறிடும். ஆகையினால ஆத்ம திருஷ்டி மற்றும் உள் மன உணர்வுல இயற்கையாகவே இருக்கிறதுக்கு பயிற்சி செய்ய சொல்றாங்க. உங்களுக்குள்ள பேசிக்கொண்டு இருக்கும்போது கூட சரீரத்துல இருந்தாலும் ஆத்மாவையே பார்க்கணும். இந்த முதல் பாடத்தை வாழ்க்கையில கொண்டு வர்றதுனால மற்ற அனைத்து தாரணைக்கான விஷயங்களும் இயல்பானதாக ஆயிடும்.
ஆத்ம அபிமானி நிலையில இருப்பது அப்படின்னா தன்னை பூஜ்ஜியம், அதாவது ஜீரோ அப்படிங்கிற நிலையில நிலைத்திருப்பது. அதாவது பழைய சமஸ்காரம் எதுவுமே இல்லாத நிலை. இந்த பயிற்சி மூலமா அனைத்து பலவீனங்களும் முடிந்து ஆச்சரியப்படுற வகையில சேவை செய்ய முடியும். சேவையில வியப்படையக்கூடிய காரியங்களையும் செய்ய முடியும். ஆத்ம திருஷ்டி மற்றும் மனநிலையை உருவாக்க சித்திரத்துல இருக்கும் சைத்தன்ய சக்தியை பார்க்கணும். அதாவது உடல்ல இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை பார்க்கணும். சித்திரத்துல இருப்பவரின் திவ்ய செயல்களை பார்க்கணும். அதாவது இந்த உடல்ல இருக்கக்கூடியவங்களுடைய அந்த திவ்ய செயல்களை பார்க்கணும். இப்படி பார்க்கறது மூலமா சித்திரத்துல இருந்து விலக முடியும். அந்த தேக உணர்வுல இருந்து விலக முடியும். இந்த முக்கியமான முயற்சி மூலமா பழைய சமஸ்காரங்கள் மற்றும் பழைய விஷயங்கள் முடிந்து போகும். ஸ்தூல சரீரத்தை பார்த்தாலும் பார்வை ஆத்மாவை நோக்கி பார்க்கணும். சரீரத்தை கண்டாலும் அது தெரியக்கூடாது. இந்த பயிற்சி ஆன்மீக திருஷ்டி மற்றும் உள் உணர்வை உருவாக்குவதற்கு மிகவும் அவசியமானது. இதன் மூலமா உங்களுடைய பார்வை சுத்தமாகுது, அதாவது தூய்மையானதாக ஆகுது. ஏன்னா முதல்ல பார்வை பார்க்குது, அதுக்கப்புறமா உள் மனோநிலை செய்து. ஆன்மீக திருஷ்டி அப்படிங்கிறது தன்னையும் மற்றவங்களையும் ஆத்மா அப்படின்னு பார்க்கறது. இந்த பயிற்சி மூலமா பிரம்மா பாபா லௌகிக ஸ்தூல விஷயங்களையும் அலௌகிகமாக மாத்தினாங்க. ஆகையினால தந்தையை பின்பற்றணும். எப்படி ஒரு மின் கம்பியை மற்றொரு மின்கம்பியோடு இணைக்கும் போது அதன் மேலே இருக்கக்கூடிய மின் தடை பிளாஸ்டிக் உரையை நீக்கினா மட்டும்தான் முழு மின் தொடர்பை ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி தன்னை ஆத்மான்னு உணர்ந்து தேக உணர்வுலேருந்து விலகி இருக்கணும். மற்றவங்களையும் தேகி அபிமானத்துல கொண்டு வரக்கூடிய சேவையை செய்யணும். எப்போ நாம இருந்து கொண்டே இறந்துடுறோமோ அப்போ நம்முடைய பழைய பிறப்பினுடைய பார்வை மற்றும் பழைய பிறப்பினுடைய விருத்தி முடிஞ்சிடும். அதுக்காக நான் நிராகார ஆத்மா அப்படிங்கிற அபியாசம் செய்யணும்.
எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அதனுடைய ஆன்மீக சொரூபத்தையே பார்க்கணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய விருத்திக்கு ஏற்றவாறு பார்வையும் இருக்குது. நம்முடைய மனோநிலை தேக உணர்வுனால சஞ்சலமானதாக இருந்தா அது மற்றவங்களுடைய மனநிலைகளையும் சஞ்சலப்படுத்தும். ஆகையினால பார்வையும் சரியானதாக இருக்காது. அதனால தன்னை சரீரம் அல்ல ஆத்மா அப்படின்னு உணரணும். மேலும் உங்களுடைய பார்வையும் மாறும். ஆன்மீக அலௌகிக தெய்வீக பார்வையை உருவாக்குங்க. இப்படி உங்களுடைய பார்வை மற்றும் உள் உணர்வு மாறும் பொழுது உங்கள் கண்கள் மற்றவர்களுக்கு சாட்சாத்காரம் அருளக்கூடிய அதிசய கண்களாக ஆயிடும். ஆன்மீக திருஷ்டி மற்றும் விருத்தி மூலம் எப்பொழுது தொடர்ந்து நம்முடைய ஆன்மீக சொரூபத்தை தெளிவா நீண்ட நேரத்துக்கு உணர முடியுதோ அப்போ உங்களுடைய எதிர்கால ஆஸ்தியை, அதாவது வருங்காலத்தின் சமஸ்காரங்களை உங்களால உணர முடியும். எப்படி இந்த பயிற்சி மூலம் சாகார பாபா சத்தியுகத்தின் சமஸ்காரங்களை தெளிவாக உணர்ந்திருந்தாங்களோ அதே மாதிரி வருங்காலத்தினுடைய சமஸ்காரங்கள் நம்முடைய உணர்வுல இருக்கணும். ஆனாலும் எப்போ ஆத்மஸ்வரூபத்தை தெளிவாக பார்க்கக்கூடிய அனுபவம் ஏற்படுதோ அப்பதான் இது சாத்தியமாகுது. பிரம்மா குமார் பிரம்மா குமாரி அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மா பாபாவினுடைய சொரூபம் உணர்வுல வருவது மாதிரி நீங்கள் சிவனுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆகையினால உங்களுடைய சொரூபம், அதாவது நிராகார ஜோதி ரூபமும் உங்களுடைய உணர்வுல இருக்கணும். உங்களை நிராகார ஆத்மா அப்படின்னு உணர்ந்து மற்ற நிராகார ஆத்மாக்களோடு பேசுங்க. இரு புருவங்களுக்கு மத்தியில ஒளிவிடும் நட்சத்திரத்தை மட்டும் பாருங்க. எப்போ இந்த முதல் பாடத்தை முடிக்கிறீங்களோ அப்போ தந்தையை மாதிரி மற்ற ஆத்மாக்களுக்கு சாட்சாத்காரம் கொடுக்க நிமித்தமானவர்களாக ஆக முடியும். ஆன்மீக திருஷ்டி மற்றும் விருத்தியை உருவாக்கும் போது திவ்ய குணங்கள் மீது கவர்ச்சி ஏற்படும். அதாவது ஆன்மீக சொரூபத்தினுடைய சாரம் வெளிப்படும். ஆன்மீக சொரூபத்துல நிலைக்கணும் அப்படின்னா உருவத்தை மறந்து ஆத்மாவை மட்டும் உணருங்க.
இது மிகவும் ஆழமான மற்றும் சூட்சமமான முயற்சி. ஆகையினால சரீரம் என்னும் பெட்டியில இருக்கும் ஆத்மா என்னும் நட்சத்திரத்தினுடனே உங்களுடைய அன்பும் சம்பந்தமும் அப்படிங்கிறத அனுபவம் செய்யணும். நிலையான தபசியாக நெற்றியில வீற்றிருக்கும் ஆத்மஸ்வரூபத்தை தவிர வேறு எதையும் புத்தியில உணரவோ அல்லது பார்ப்பதோ கூடாது. ரஜோகுணம் அல்லது மோசமான தமோ குணமுடைய ஆத்மாவாக இருந்தாலும் அல்லது உங்களுடைய முயற்சியை சோதிப்பதற்கு நிமித்தமாக வந்த ஆத்மாவாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சேவை மனப்பான்மை உடையதாக இருக்கணும். அதாவது மங்கள சுப பாவனை ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் இருக்கணும். இதுவே ஆத்மீக திருஷ்டி மற்றும் விருத்திக்கான பயிற்சி. நிலையான ஸ்திதி அப்படிங்கிற ஆசனத்துல அமரணும் அப்படின்னா சதா அழியாத ஆசனத்துல அமருங்க. உங்களை அழியாத சொரூபமாக்கி நெற்றியில இருக்கும் ஆசனத்துல வீற்றிருப்பதாக உணர்வீங்க அப்படின்னா அழியாத ஆசனத்திலும் பாப்தாதாவினுடைய இதய சிம்மாசனத்திலும் அமர முடியும். இந்த அழியாத ஆசனம் ஆடாத அசையாத நிலையான ஸ்திதியின் ஆசனம். இந்த ஸ்திதியின் மூலமா தந்தை மாதிரியே நிராகாரி மற்றும் நிர்விகாரி நிலையை இயல்பாக அடைய முடியும். மற்றவர்களுடைய தொடர்புல வரும்போதும் பேசும்போதும் அவங்களுடைய நெற்றியில இருக்கும் மாணிக்கத்தை பாருங்க. பாம்பை பார்க்கிறவங்க அதன் மாணிக்கத்தை காணுங்க. சரீரத்தை பார்க்கிறோம் அப்படின்னா அருவருக்கத்தக்க மோசமானதை பார்க்கிறோம் என்னும் சுலோகனை சதா நினைவுல வச்சுக்கணும். தேகதாரியை நினைப்பது அப்படிங்கிறது மோசமானது. எப்போ கெட்டதை பார்க்காம கெட்டதை நினைக்காம இருக்கிறோமோ அப்போ ஆன்மீக பார்வை இயல்பாக வந்துடும். சரீரத்தை பார்த்தாலும் ஆத்மாவை பார்க்கும் பாடத்தை மிக அவசியமானதாக ஆக்கணும். ஆத்மாவை பார்ப்பதோடு கூடவே ஆத்மாக்களின் தலைவருடன் ஆன்மீக உரையாடல் செய்யும் போது நீங்கள் ஆன்மீக ரோஜாவாக ஆயிடுவீங்க. சில சமயம் தன்னை பாபாவின் கண்ணின் மணியாக அனுபவம் செய்யுங்க. அதாவது பாபாவின் கண்கள்ல மூழ்கி இருப்பது, நெற்றியில மிளிரும் நட்சத்திரமாக உணருங்க. இந்த உணர்வே உங்களை பாபா சமமாக ஆக்கிடும். இதன் மூலமா தேக பார்வை மற்றும் தேக உணர்வு நீங்கி போகும். பிரம்ம பாபா ஆத்மீக திருஷ்டி மற்றும் விருத்திக்கான பயிற்சி செஞ்சாங்க. இது அவங்களுடைய சிறப்பு அம்சத்துல ஒன்று. ஆன்மீக திருஷ்டி அப்படின்னா தன்னையும் மற்றவங்களையும் ஆத்மான்னு பார்க்கறது. முதல் பாடம் ஆத்ம அபிமானி நிலையில இருக்கிறது, அதாவது பூஜ்ஜியம் அப்படிங்கிற நிலையில நிலைத்திருப்பது, அதாவது பழைய சமஸ்காரம் எதுவுமே இல்லாத நிலை. இந்த பயிற்சி மூலமா அனைத்து பலவீனங்களும் முடிஞ்சு ஆச்சரியப்படுற வகையில சேவை செய்ய முடியும். இது மட்டும் இல்லாம பாபாவோட உரையாடல் செய்யும் பொழுது ஆன்மீக ரோஜாவாக ஆயிடலாம். சில சமயமா பாபாவினுடைய கண்ணின் மணியா அனுபவம் செய்யணும். அதாவது பாபாவினுடைய கண்கள்ல மூழ்கி இருப்பது, நெற்றியில மிளறக்கூடிய நட்சத்திரமாக உணரணும். இந்த உணர்வு பாபாவுக்கு சமமாக ஆக்கிடும். இதன் மூலமா தேக பார்வை, தேக உணர்வு நீங்கி போகும். இது போல பிரம்ம பாபாவினுடைய சிறப்பம்சத்தை நமக்குள்ள கொண்டு வந்து பாப் சமான் ஆவதற்கான பயிற்சியை செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.